அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம காபாவில் இருக்கும்போது சந்திக்கிற முக்கியமான பிரச்சனை ஒழு செய்கிறது. ஒழு செய்ய முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து வெளியே போய் பாத்ரூமில் போயிட்டு தான் ஒழு செஞ்சுட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லாட்டி ஜம்ஜம் தண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம காபா சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள்ளேயே ஆண்களும் பெண்களும் ஒழு செய்வதற்கான இடங்கள் இருக்கின்றன. ஒழு செய்வதற்கு மட்டும், டாய்லெட் கிடையாது. கேட் நம்பர் 5 எக்ஸிட் கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்கு ஒழு செய்வதற்கு இருபுறமும் இடங்கள் இருக்கிறது. இது நீங்கள் நல்லா பார்த்தீங்களாக்கும் நம்ம காபத்தில் தெரியும். ருக்மணி அம்மாள் சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு வரும். மெயினாக வரும்போது நம்ம நுழையும் போது நம்ம இந்த வழியாக தான் நுழைவோம். அப்படியே அந்த படிக்கட்டு வழியாக சைடில் உள்ளே சுற்றி போனீங்களாக்கும் பெண்கள் தொழக்கூடிய இடங்களும் இருக்கும். அது அடுத்த படிக்கட்டு தாண்டிங்களாக்கும் பெண்கள் தொழுவதற்கான இடம் உள்ளே இருக்கும். அங்கே பார்த்தீங்களாக்கும் அங்கேயும் பெண்கள் ஒழுவிடுவதற்கான இடங்கள் இருக்கின்றன. பெண்கள் ஒழு செய்கிறதுக்கு இடம் அந்த இடத்துலையே இருக்குது. ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், கிட்ட போய் எடுக்க முடியாது, லேடிஸ் இடம்ன்றதுனால ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அங்கேயும் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப கஷ்டப்படும் ஒழு காபாவில் தங்கிட்டு இருக்கும்போது தூங்குவோம், தூங்கி முடிஞ்சோன்னு ஒழு முறிஞ்சிடும். ஒழு செய்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி வெளியே போகிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த படிக்கட்டில் எங்கெங்கெல்லாம் படிக்கட்டு பார்க்குறீங்களோ அது பக்கத்தில் கண்டிப்பாக ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ ஒழு செய்வதற்கான இடம் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் இது எல்லா சைட்லேருந்துமே வந்துட முடியும். இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா இந்த லேடிஸ் இது நம்ம ஹாத்திம் இருக்கு இல்லையா, அரவட்டுக்கல், அதுக்கு பேக் சைடில் இருக்க ஒரு படிக்கட்டு வழியாக நீங்கள் வந்தீங்களாக்கும் நீங்கள் பார்த்துடலாம். இப்போ நான் அந்த ஹாத்திம் சைடு பேக் என்ட்ரன்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். இது கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா, ஹாத்திம் அரவட்டுக்கலுக்கு சைடு பேக் சைடில் இது இருக்குது. இங்கே நீங்கள் வந்துட்டீங்களாக்கும் ஒழு எடுத்துக்க முடியும். தெரியாதவங்களும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.